கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. கர்த்தராகிய இயேசுவை நோக்கி பார். காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். மத்தேயு பதினாலு முப்பது. கர்த்தராகிய இயேசுவை நோக்கி பார்த்தபடியே பேதுரு தண்ணீரின் மேல் அநேக அடிகள் எடுத்து வைத்து நடந்து கொண்டிருந்தான். ஆனாலும் காற்று பலமாய் இருக்கிறதை அவன் கண்டு அந்த க்ஷண பொழுதில் பயந்து அமிழ்ந்து போக துவங்கினான். விசுவாசமானது நம்மை உறுதியாய் நிலைநிறுத்துகையில் பயமோ நம்மை அமிழ்ந்து போகச் செய்கிறது. கர்த்தராகிய இயேசுவை நோக்கி பார்த்தவனாக தண்ணீரின் மேல் நடந்து சென்று கொண்டிருந்த போது தன்னை அமிழ்ந்து போகாமல் காக்கக்கூடியதாய் இருக்கும் கிறிஸ்துவின் பலத்தை பேதுரு அனுபவித்தான். ஆனால் அவன் தன் கண்களை கர்த்தரை விட்டு விலக்கிய போதோ அவனுடைய சொந்த பலவீனம் அவன் தன்னை தண்ணீருக்கு மேலாக காத்து கொள்வதினின்று அவனை தடை செய்தது. நமக்கு வரும் சோதனைகள் கொஞ்ச காலம் நீடிக்க கூடும். ஆனால் பல சந்தர்ப்பங்களிலும் அச்சோதனைகளின் மத்தியில் நாம் கிறிஸ்துவின் வல்லமையையும் நம் சொந்த பலவீனத்தையும் விளங்கிக் கொள்கிறோம். அவன் அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். இங்கு பேதுரு சரியான காரியத்தை செய்தான். தன் விசுவாச குறைவினால் அவன் அமிழ்ந்து போய்க் கொண்டிருந்த போதிலும் ஆண்டவராகிய இயேசு ஒருவர் மாத்திரமே தன்னை ரட்சிக்க வல்லவர் என்று அவன் அறிந்திருந்தான். அவனுக்கு மிக அருகில்தானே படவில் மற்ற பதினோரு சீஷர்களும் இருந்த போதிலும் அவர்களை ஒருவரையும் அவன் நாடவில்லை. அவர்கள் தனக்கு உதவி செய்யும்படி அவர்களை வேண்டிக் கொள்ளவும் இல்லை. மனுஷனுடைய உதவி விருதா. சங்கீதம் அறுபது பதினொன்று என்று நாம் வாசிக்கிறோம். அநேகர் தங்கள் வியாதி நேரத்திலும் பிற சோதனைகளிலும் மனித நிவாரணங்களை தேட முயன்று தவறான நம்பிக்கைக்கு இடமளித்து நம்பிக்கையற்ற நிலைக்கு உள்ளாகிறார்கள். ஒருவேளை தற்சமயம் நீ உன்னுடைய சோதனைகள், பிரச்சனைகள் ஆகிய சமுத்திரத்தில் மூழ்கி போகும் நிலையில் இருக்கக்கூடும். உன் பலவீனத்தையும் உன் சோதனைகளையும் நீ பாராதே. ஏனெனில் அவை உன்னை பயமுறுத்தி அமிழ்ந்து போக செய்துவிடும். கர்த்தரை மாத்திரம் நோக்கிப்பார். எந்த மனித உதவியையும் நாடாதே. கிறிஸ்துவின் வல்லமையை நோக்கிப்பார். ஆமேன்.